Welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இதை செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க, இது ஈஸியாக எப்படி அம்மா வந்து ஈரோடு ஸ்பெஷலில் எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுவாங்க. கருவேப்பிலை இட்லி பொடி காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு பொடி செஞ்சுருக்கோம், அதுவும் காலி ஆயிடுச்சு. இப்போ இதுக்காகவே நம்ம இன்றைக்கி கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து நல்லா அலசி வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் உருவி நிழல்லே காய வச்சு அந்த பொடியை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் நல்ல அயன் கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால நல்லா, அதாவது முடியும் நல்லா வளரும், நல்லா கருகருன்னு வளரும்னு நினைக்கிறவங்க இந்த பொடியை வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்கிட்டு இருக்கவங்க நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், நாட்டுக்கோழிக்கு அம்மா சொல்கிற மாதிரியே நான் தாளிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். இதுலேயே 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதுலேயே வந்து நல்லா ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 10 பல்லு பூண்டு, இது வந்து ஒரு 4 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. பாருங்க, வதங்கிறதுக்கு ஒரு 50 ml அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வெங்காயம்லாம் நல்லா வதங்கும். இதுலேயே என்ன பண்ணலாம், இந்த நாட்டுக்கோழிக்கு நம்ம வந்து ஒரு 25 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்குவோம். பாருங்க, இதில் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம். இந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். பாருங்க, இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு 4 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு மல்லித்தூள், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஸ்லோவாக வச்சுக்கலாம், இல்லைன்னா அடிப்பிடிக்கும். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துக்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
1.5 கிலோ சிக்கனுக்கு நாட்டுக்கோழிக்கு தேவையான அளவு எண்ணெய் 200, கடலப்பருப்பு
ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு,
ஒரு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு.
கடுகு.
இஞ்சி பூண்டெல்லாம் அதிலே அரைச்சிட்டேங்க மிளகுலையே.
ஆமாம்மா. பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை ஒரு 3 இணுக்க வச்சுக்கிட்டு இதுலேயே ஒரு 8 காஞ்ச மிளகாயை கிள்ளி வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரெண்டும் ஒன்றா சேர்த்து போட்டுக்கலாம். அம்மா 10 காஞ்ச மிளகா இருக்கும் இல்லைம்மா? 10 காஞ்ச மிளகா இருக்கும்.
இருக்குது. வெங்காயம் ஒரு 200 இருக்கும்.
200 கிராம் அளவுக்கு வெங்காயம். இதுக்குமே இவங்கெல்லாம் தக்காளி போட மாட்டாங்க. இப்போ தக்காளி ஏகப்பட்ட ரேட்டு போயிட்டுருக்கு, அதுக்கு வசதியாக தான் இருக்கும் செய்யறதுக்கு. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நாட்டுக்கோழியை நல்லா குக்கரில் வச்சு விசில் வச்சுருக்கோன்னு பக்கத்தில் கொண்டு வந்துங்கம்மா. பக்கத்தில், அதாவது நம்ம நாட்டுக்கோழியை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் குக்கரில். ஏன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும்ட்டு இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கறி இந்த நாட்டுக்கோழி வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு பாருங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாமா, இதுக்கு வந்து சிக்கன் மசாலாலாம் எதுவும் போட வேண்டாமா? போடலாங்க. இப்போ வந்து கறியிலேயே போட்டுடலாமா? இப்போ நம்ம வீட்டு சிக்கன் மசாலா இந்த டேபிள் ஸ்பூனில் அரை கரண்டி அளவுக்கு போட்டுக்கலாம். என்னம்மா, இந்த கறி வந்து இதுக்குள்ளெல்லாம் காரம் பிடிக்கும்ல, அதுக்காக போதும். இந்த அளவுக்கு போட்டால் போதும். பாருங்க, இப்போ நம்ம எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தண்ணியெல்லாம் ஊற்றி அரைச்சிருக்கோம். இந்த விழுதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வேக வச்ச தண்ணியும் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கலாமாம்மா? போதும். போதுமாம்மா?
போதும்.
பார்த்துக்கோ. இது கெட்டி குழம்புன்றதுனால இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம். தட்டை வச்சு மூடி வச்சுருக்கோம். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். ஏற்கனவே நம்ம வந்து இதை நல்லா வேக வச்சு தான் எடுத்துருக்கோன்றதுனால ரொம்ப நேரம் வேக வேண்டாம். ரொம்ப நேரம் வெந்ததுன்னா சிக்கன்லாம் வந்து கசகசன்னு போயிடும்.
பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலையை போட்டு இறக்கி வச்சிடலாம். மல்லி இலையெல்லாம் இப்போ எடுத்து வச்சிடலாம். பாருங்க, இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ 2 நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் எடுத்துட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுருக்குன்னு நல்லா நம்ம ஊர் ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அம்மா கரண்டி எடுங்க. பாருங்க, நாட்டுக்கோழிக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். மல்லி இலையெல்லாம் தூவி விட்டாச்சு. இப்போ மூடிட்டு எடுத்து வச்சிருவோம். இல்லை இல்லை, நீங்கள் ஒன்றும் கஷ்டம்.
விடுங்க விடுங்க, நானே எடுத்துக்கிறேன்.
பாருங்க, நாட்டுக்கோழி குழம்பு நல்லா ஜம்முன்னு ஒரு கெட்டி குழம்பு மாதிரி வச்சுருக்கோம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.